முதல்ல எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். இன்றைக்கு மட்டும் இந்த லொகேஷன் வந்து சேஞ்ச் ஆயிருக்குது. ரைட், இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இன்றைய தினம் புது வருடம் வந்து ரெண்டு முக்கியமான விடயங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க இவ்வளவு நாளா வந்து பஸ் டிக்கெட்டுக்கு வந்து காசு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இனிமேல் பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய வங்கி அட்டைகள் ஊடாக, பேங்க் கார்ட்ஸ் ஊடாக, இலத்திரனியல் முறை மூலமாக நாங்க வந்து பஸ் டிக்கெட்டுக்குரிய காசினை வந்து செலுத்திக் கொள்ள முடியும். இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த மிச்சம் வாங்குறதோ அல்லது நாங்க மாத்தின காசு கொடுக்கறதோ, இருபது ரூபா டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, இப்படியான பிரச்சனை எல்லாம் வந்து, அதாவது பயணிகளுக்கும் நடத்துனர்களுக்கும் இடையில இருக்கிற சில பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்ள முடியும். சில முறைப்பாடுகளும் இருக்குது. அதிகமான பணம் அறவிடப்படுகின்றன்னு சொல்லி சில முறைப்பாடுகள் இருக்குது. சில வேளை பார்த்தோம்னு சொன்னா நாங்க வந்து நடத்துனர்களை கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்தக்கூடிய மாதிரி வந்து அதிக அளவிலான தாள் காசை கொடுக்கும். அதாவது ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு பார்த்தோம்னு சொன்னா நாங்க ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாக்கெல்லாம் இருக்கிறோம். அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து இனிமேல் இந்த முறையினால வந்து தவிர்த்து கொள்ள முடியும். இந்த விடயத்தை வந்து முதலாவதாக எங்க அறிமுகப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதுல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த விடயத்தினை வந்து தனியார் பஸ்கள்ல வந்து இன்னும் அறிமுகப்படுத்தல. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள்ல தான் இந்த விடயத்தினை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த விடயம் வந்து மகும்புர மல்டிமோடல் போக்குவரத்து சென்டர் தான் முதலாவதாக இன்றைய தினம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து யாரு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் சஜீவ் கனகரத்ன அவர்கள் தான் இந்த விடயத்தினை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறார். இந்த விடயத்தினை பார்த்தோம்னு சொன்னா முதற்கட்டமாக மகும்புர காலி, மகும்புர எம்பிலப்பிட்டிய பேருந்து பாதைகள் தான் இந்த விடயமானது முதற்கட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இனி படிப்படியாக பார்த்தோம்னு சொன்னா மிச்ச மிச்ச இடங்களையும் வந்து இந்த விடயத்தினை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா நாங்க வந்து இனி பேருந்துகள்ல பயணிக்கும் போது இந்த மிச்ச காசு வாங்குற பிரச்சனையோ அல்லது மாத்திரை காசு கொடுக்குற பிரச்சனையோ அல்லது அதிகமான பணங்கள் அற அறவிடப்படுகின்ற பிரச்சனையோ வந்து இந்த விடயங்கள்லாம் வந்து இனி வரும் நாட்களில் வந்து தவிர்த்து கொள்ள முடியும். அடுத்த முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா பள்ளி மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்கு பார்த்தோம்னு சொன்னா பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களும் இலங்கையின் கல்வி அமைச்சு தொழில் அமைச்சு ரெண்டும் இணைஞ்சு பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய தலைமையில பார்த்தோம்னு சொன்னா இந்த விடயத்தினை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு இலவச காலணி வழங்குற ஒரு திட்டத்தினை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இன்றைய தினம் புது வருடமாகி இன்றைய தினம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு முதல்ல வந்து இந்த திட்டம் வந்து வேறொரு முறையில வந்து நடைமுறையில இருந்தது. அதாவது பாடசாலை மாணவர்கள் வவுச்சர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த வவுச்சரை நாங்க கொண்டு போய் டவுன்ல இருக்கிற கடைகள்ல காலணிகள், ஷூஸ் விற்கிற கடைகள்ல கொடுத்து நாங்க வந்து சப்பாத்துகளை காலணிகளை வந்து வாங்கி கொள்ற முறை ஒன்று இவ்வளவு நாளா இருந்தது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா அந்த வவுச்சர் கொடுக்குற முறை இல்லாம இலங்கையில உள்நாட்டுல தயாரிக்கப்படுகின்ற காலணிகளை பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக அரசாங்கத்தாலேயே வழங்குற ஒரு திட்டம் வந்து இன்றைய தினம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இதை வந்து முதற்கட்டமா பார்த்தோம்னு சொன்னா மேற்கு மாகாணம், தென் மாகாணத்தை சேர்ந்த ஆயிரத்தி முன்னூற்றி ரெண்டு பாடசாலைகள் தான் இதுல வந்து முதற்கட்டமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த திட்டத்துல முதற்கட்டமாக இணைக்கப்பட்டிருக்கின்றது. மிச்ச பாடசாலைகளும் இனி வருகின்ற நாட்கள்ல வருகின்ற ஆண்டுகள்ல வந்து இணைக்கப்படும். இந்த திட்டத்தால பார்த்தோம்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பாடசாலை மாணவர்கள் வந்து பயன்பெற உள்ளார்கள். இந்த திட்டத்தால பாடசாலை மாணவர்களுக்கு மட்டும் பிரயோசனம் இல்லை, அரசுக்கும் பெரிய அளவிலான பிரயோசனம் இருக்குது. என்னன்னு சொன்னா நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் வந்து இந்த திட்டத்தினால அரசுக்கு சேமிப்பு ஏற்படுகின்றது. இந்த திட்டத்தினை இலங்கையின் கல்வி அமைச்சும் இலங்கையின் தொழில் அமைச்சு ரெண்டு அமைச்சுகளும் சேர்ந்துதான் இந்த திட்டத்தினை வந்து பிரதமர் ஹரணி அமர்சூரி அவர்களுடைய தலைமையில வந்து இன்றைய தினம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புது வருட நாளாகிய இன்றைய தினம் ரெண்டு முக்கியமான திட்டங்களை வந்து இலங்கை அரசாங்கத்தால வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு முக்கியமான திட்டங்களும் பார்த்தோம்னு சொன்னா பொதுமக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் பெரிய அளவில் பயன் தரக்கூடிய மாதிரியான ரெண்டு திட்டங்களை வந்து இன்றைய தினம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பயன் நினைச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.